தேமுதிக அண்ணா திமுக, தேமுதிக உள்ளம் நாடி இல்லம் தேடி அப்படின்ற பிரச்சாரத்தை எப்படி எடுப்பாங்க? அவங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? இது வெற்றி பயணம் அமையுமான்னு சொல்லி இந்த விமர்சகர்களுக்கும் அரசியல்வாதி மூஞ்சிலும் கரிய பூசுற மணிக்க மக்கள் அமோக வரவேற்பும் ஒவ்வொரு கழக தொண்டர்களும் உடலாகவும் உயிராகவும் உணர்வாகவும் கலந்து கட்சிக்காக அரும்பாடுபட்டு எண்ணற்ற மக்கள்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு வெற்றி பயணமாக்கி இருக்கிறாங்க. ஏழே நாள்ல அரசியல் வட்டாரத்துல அரசியல்வாதிகள் மத்தியில பேசும் பொருளாயிருக்கு. ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு அதிமுக செய்த துரோகங்கள், அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணிக்கு வருமாறு கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து தேமுதிகவை அழைத்தது மாபெரும் வெற்றி. இன்னைக்கு அன்புமணி சொல்றாரு, எதிர்கட்சியா கூட ஸ்டாலின் வரக்கூடாதுன்னு. அதை செய்து காட்டியவர் புரட்சி கலைஞர் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சியா கூட வர முடியாத சூழ்நிலையை உருவாக்கி காட்டினார். அந்த தேமுதிகவை பதினோரு எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்கினார்கள். அறுபத்தி ஆறு இடங்களில் வழக்கு தொடர்ந்தார்கள். விஜயகாந்த் செய்த எண்ணற்ற பணிகளை தடுத்தார்கள். எதிர்கட்சி தலைவராக செயல்பட முடியாமல் தடுத்தார்கள். நூத்தி பத்து விதியின் கீழ் தடுத்தார்கள். எண்ணற்ற பொருள் செய்தாலும் புரட்சி கலைஞர் அவர்கள் மழை வெள்ளத்திற்கு செய்திருக்கார். கடைசியில ஒரு பள்ளிக்கு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல ஒரு உயர்கட்ட நிலை பள்ளியை உருவாக்குனதுக்கு திறக்கக்கூடாது என்ற அளவுக்கு போராடி அவரை பின்னுக்கு தள்ளினார்கள். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல வைகோ, திருமாவளவன், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளை தேமுதிகவை நோக்கி நகர வைப்பதை போல நகர வைத்து வஞ்சகமாக முதுகில் குற்றினார்கள் அதிமுக. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலாவது நாம் மாற்று பாதையில் திசை திரும்ப வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் எடுத்த முயற்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கடைசி வரையும் பார்ப்போம் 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 சொல்லி உங்களை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று நமக்கு முதுகில் குத்தினார்கள். அதையும் கடந்த அமமுகவோட கூட்டணி வைத்து பத்தொன்பது சதவீத வாக்கை பெற்று சொல்லும் அளவிற்கு வாக்குகளை எடுத்ததால் நம்மை விமர்சிக்கவில்லை. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடப்பாடி பழனிசாமி பாமகவின் எச்சி சோறு கிடைக்காமல் தேமுதிக வாசலில் மண்டியிட்டு தேமுதிகவோடு கூட்டணி வைத்து இருபது சதவீத வாக்கை பெற்று ஒரு அந்தஸ்தை பெற்றதுக்கு பிறகு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் முதலமைச்சர் ஆகிவிடலாம், திமுக எதிர்ப்பு வாக்கு நமக்கு கிடைத்துவிடும் என்ற மமதையில மீண்டும் தேமுதிக முதுகலை குற்றுவதை போல நாடாளுமன்றத்தின் சீட்டை கொடுக்காம நம்மை புறமுக்கு தள்ளினார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கட்சிகள் எல்லாம் கூட்டணிக்கு வரும் என்று எடப்பாடி பழனிசாமி காத்துக்கிருந்த நேரத்துல அப்பாவும் மகனும், அதாவது ராமதாசும் அன்புமணியும் சண்டை போட்டு, உன்னால எங்களுக்கு என்னையா பிரயோஜனம் இருக்கு, ஏற்கனவே தேமுதிக உங்களோட இல்ல அப்படி என்று ராமதாஸ் வீடை மூடி சோறு போடாமல் வெளியில அனுப்பிச்சிருச்சு எடப்பாடி பழனிசாமி. இதுதான் உண்மை. எச்சி சோறு ராம தோட்டத்துல கிடைக்கும்னு நினைச்சு போன எடப்பாடிக்கு இதுதான் மிச்சம். இன்னைக்கு தேமுதிகவை நோக்கி அரசியல் வட்டாரங்கள் நகருது. இந்த நகர்வு எதை நோக்கி இருக்குதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவோடு தேமுதிக சேர்ந்தால் வெற்றி கூட்டணி என்றதுடனே வைகோ பதறி அடித்து கொண்டு திமுகவின் கால்களில் விழுந்து சரணடைஞ்சிட்டாரு. நான் பாஜகவோட போவேன் அதோட போவேன்லாம் சொன்னவர். இன்னைக்கு விடுதலை சிறுத்தை திருமாவளவன் பாமகவே வந்தாலும் நான் வெளியேற மாட்டேன்னு கெட்டியா ஸ்டாலின் காலை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. காரணம் என்ன? தேமுதிக திமுகவோடு வந்து விட்டால் திமுக தான் வெல்லும் என்பது இங்க எல்லோரும் அறிந்த உண்மை.
ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்றாரு? நான் அரசியல் ரீதியாக சந்திக்கல, ஒரு நலம் விசாரிப்பதற்காகத்தான் சந்திச்சேன். அவர் புரட்சி கலைஞரை சந்திச்சார், அதனால் நான் அவரை சந்தித்தேன், வேற எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லை என்றாலும் கூட கதி கலங்கி வயிறு கலக்கி போய் ஒவ்வொரு அரசியல்வாதியும் இருக்கிறான். என்ன நகர்வு தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்வார்கள் என்பதை நோக்கித்தான் இருக்கிறான். ஏன் இதை சொல்றேன்னா, ஒவ்வொரு விமர்சகனும் சொல்லும் போது பெட்டி வாங்கிட்டாங்க, பிரேமலதா விஜயகாந்துக்கு என்ன செல்வாக்கு இருக்கு, தேமுதிக என்ன ஓட்டு இருக்குன்றான். ஆனா ஓட்டு என்ன செல்வாக்கு என்ன என்பதை இன்றைய சூழ்நிலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதிகாரம் கைகள் ஓங்கி இருக்கிறது. வட மாவட்டங்களில் குறிப்பாக ஐயனார் சொல்றாரு, வட மாவட்டங்களில் அதிகப்படியான வாக்கு இருக்குன்னு. நான் சொல்றேன், இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் அதிகப்படியான வாக்கு இருக்கு. ஒவ்வொரு கட்சி தொண்டர்களும் இன்று தப் ஒரு ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி இல்லாததால் அது செல்வாக்கு குறைந்தமை தெரியுது. நிச்சயமாக செல்வாக்கான ஒரு கட்சியோடு சேரும்போது அதனுடைய பலம் அதிகரிக்கும். ஒரு காற்றாற்று வெள்ளத்தையே திருப்பக்கூடிய சக்தி தேமுதிகவிடம் இருக்கிறது என்பதை நீங்கள் வருங்காலத்தில் உணர்வீர்கள். ஆகையால் இன்று பிரேமலதா விஜயகாந்தின் கரங்கள் ஓங்கி இருக்கிறது. அதனுடைய வலிமையை கட்சி நிர்வாகிகள் உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையிலே மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும், மாநில நிர்வாகிகளுக்கும், வட்ட பகுதி நிர்வாகிகளுக்கும், ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி போன்ற எங்கென்றும் இருக்கும் கழகத்தின் உயிர் மூச்சுகள், புரட்சி கலைஞருடன் உடலாகவும் உயராகவும் உணர்வோடும் கலந்திருக்கக்கூடிய தொண்டர் இருக்கும் வரை தேமுதிகவை எந்த கொம்பாதி கொம்பனும் அசைக்க முடியாது என்பதை இந்த உள்ளம் நாடி இல்லம் தேடி பிரச்சார பயணம் மாபெரும் வெற்றி அடைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை.
ரூபம் நவக ரூபம் ரூபம் ஜய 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 நரசிம்ஹ ஜய. ரூபம் நவக ரூபம் நவக ரூபம் நவக ரூபம் ஜய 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 நரசிம்ஹ ஜய. ரூபம் நவக ரூபம்.